உயிரை விட கொடுத்த வாக்கே முக்கியம் என்று 3 அடி தானம் கொடுக்க துணிந்தார் மகாபலி. சிறிய உருவம்தான் என்றாலும் மண்ணுலகத்தை ஓரடியிலும் விண்ணுலகத்தை இரண்டாவது அடியாகவும் அளந்துவிட்டு இன்னொரு அடி எங்கே என்று கேட்டார் வாமனர். தனது தலையை காண்பித்து இன்னொரு அடி இதோ என்று தலையை நீட்டிய மகாபலியை வாழ்த்தி பாதாளம் நோக்கி அழுத்தினார். அன்று முதல் பாதாள லோகத்தின் சக்கரவர்த்தி ஆனார் மகாபலி மன்னர். மகாபலியின் தியாகத்தை எல்லோரும் கொண்டாடினார்கள். அவர் விரும்பி கேட்ட வரத்தின்படி ஓண திருநாள் அன்று மட்டுமே அவர் பூமிக்கு வந்து மக்களை சந்திக்கிறார். தேவர்களை காக்க குறுமுனியாக அவதரித்த வாமனமூர்த்தி திரு அவதார நாள்தான் திருவோண திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. காணம் விற்றாவது ஓணம் கொண்டாடு என்பது பழமொழி. இன்றைக்கு மலையாள மொழி பேசும் மக்கள் கொண்டாடும் திருவோண திருவிழா முன்பு தமிழர்களின் முக்கிய திருவிழாக்களில் ஒன்றாகவே இருந்திருக்கிறது என்பதை சங்க இலக்கியங்கள் மற்றும் பக்தி இலக்கியங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. திருவோண நட்சத்திரம் திருமாலுக்கு உரியது. சங்ககால இலக்கியங்களில் திருமாலின் பிறந்த நாளென்றும் வாமனமூர்த்தி அவதரித்த நட்சத்திரமும் திருவோணம்தான் எனவும் குறிப்புகள் உள்ளன. சங்ககால இலக்கியமான மதுரை காஞ்சி நூல் மாயோன் மேய ஓண நன்னாள் என்று குறிப்பிட்டு பாடுகிறது. ஓணம் திருவிழா ஆவணி மாதத்தில் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் தொடங்கியுள்ள இந்த விழா சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம், திருவோணம் என 10 நட்சத்திர நாளிலும் கேரளாவில் கொண்டாடப்படுகிறது. மகாபலி மன்னனை வரவேற்க நாளான திருவோணத்தன்று தன் மக்களை தேடி வரும் மகாபலி மன்னனை வரவேற்க கேரள மக்கள் தங்கள் வீட்டு வாசல்களில் அத்தப்பூ கோலம் போட்டு புத்தாடைகள் அணிந்து தீபாவளி போன்றே பட்டாசுகள் வெடித்து கொண்டாடுகின்றனர். பாண்டிய நாட்டின் புகழ்பெற்ற மன்னன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியனின் ஆட்சி காலத்தில் 10 நாள் விழாவாக ஓணம் திருநாள் இருந்தது என மதுரை காஞ்சியில் மாங்குடி மருதனார் குறிப்பிடுகிறார். சிறப்பான விருந்துகளும் சேரிப்போர் என்னும் வீர விளையாட்டும் நடைபெற்றதாக குறிப்புகள் உள்ளன. மகாபலி சக்கரவர்த்தி வாமனர் கோயில் என்று சொல்லப்படும் திருக்காட்கரை தலத்து காட்கரையப்பன் கோவிலில் நம்மாழ்வார் 11 பாசுரங்கள் பாடி மங்களாசாசனம் செய்துள்ளார். புராண காலத்தில் மகாபலி என்னும் மன்னர் தென்னிந்தியாவை சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார். அவரது சிவ வழிபாட்டினாலும் பல்வேறு பூஜைகளாலும் சிவபெருமான் மனம் குளிர்ந்து பல வரங்களையும் வழங்கிட மூவுலகையும் ஆளும் சக்கரவர்த்தியானார். இதனால் தங்களுக்கு ஆபத்து வந்துவிடும் என்று அஞ்சிய தேவர்கள் திருமாலின் உதவியை நாடினர். வாமன அவதாரம் திருமாலும் வாமன வடிவம் என்னும் அந்தணராக வேடம் கொண்டு மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி மண்ணை தானமாக கேட்டார். கேட்பவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் தானம் வழங்கும் மகாபலி அவர் கேட்டதை கொடுக்க முடிவு செய்தார். தானம் கேட்டு வந்திருப்பவர் திருமால் என்று அறிந்த அசுர குருவான சுக்ராச்சாரியார் மகாபலி சக்கரவர்த்தியை தடுத்தார். வாக்கை காப்பாற்றிய மகாபலி குருவின் அறிவுரையை மீறி மகாபலி சக்கரவர்த்தி 3 அடி மண் கொடுக்க சம்மதித்தார். கேட்பவர் திருமால் என்றும் கேட்டதை கொடுத்தால் தன் உயிரே போகும் என்று அறிந்தும் கேட்ட வரத்தை அளித்து உயிர் தியாகம் செய்தார் மகாபலி சக்கரவர்த்தி. மகாபலி மன்னரின் விருப்பத்தின்படி ஒவ்வொரு ஆண்டும் ஓணத் திருநாளன்று அவர் இந்த பூமிக்கு வருகை புரிகிறார். அவரை வரவேற்கும் பொருட்டே இந்த திருநாள் கொண்டாடப்படுகிறது. அறுவடை திருவிழா கேரளா மட்டுமல்லாது உலகம் முழுதும் மலையாள மொழி பேசும் மக்கள்களால் கொண்டாடப்படும் இந்த விழா அவர்களின் அறுவடை திருநாள் என்றும் போற்றப்படுகிறது. சிங்கம் மாதத்தில் ஒரு கொண்டாட்டமான திருவிழாவாக இது நடைபெறுகிறது. ஓணம் பண்டிகையை முன்னிட்டு நடத்தப்படும் ஓணம் சத்யா என்ற நிகழ்ச்சியின் சிறப்பை உணர்த்துவதாகும். ஓணம் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு உணவுகள் தயார் செய்யப்படும். 6 சுவைகளில் கசப்பு தவிர மற்ற சுவைகளில் 64 வகை உணவு தயாரிக்கப்படும் சுவையான விருந்து. புது அரிசி மாவில் தயார் செய்யப்பட்ட அடை, அவியல், பால் பாயாசம், அரிசி சாதம், பருப்பு, நெய், சாம்பார், காளான், ஓலன், ரசம், மோர், தோரன், சர்க்கரை புரட்டி, கூட்டு, கிச்சடி, பச்சடி, இஞ்சி புளி, எரிசேரி, மிளகாய் அவியல், பரங்கிக்காய் குழம்பு, பப்படம், சீடை, ஊறுகாய்கள் என உணவுகள் தயார் செய்யப்பட்டு கடவுள்களுக்கு படைக்கப்படும். தேங்காயும் தயிரும் அதிகம் சேர்க்கப்படும் இந்த உணவு செரிமானம் ஆவதற்காகத்தான் உணவில் இஞ்சி கறி, இஞ்சி புளி கடைசியில் சேர்க்கின்றன. விருந்துண்ட களைப்பு தீர நடனம் ஆடியும் ஊஞ்சல் ஆடியும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது.